தீபாவளி திருநாளுக்கான Natrinai குழுவினரின் சிறப்பு நாடக ஒலிபரப்பு.
உறவுக்கு கை கொடுப்போம்.
என்ன மாமா ரொம்ப நேரமா ஏதோ குனிஞ்ச மாதிரி ஏதோ எழுதிட்டே இருக்கீங்க?
டேய் வாடா சின்ன. ஆமாண்டா, நாளைக்கு தீபாவளி நாளா, அதான் இதுவரை எவ்வளவு செலவுன்னு கணக்கு போட்டு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன அதுக்குள்ளயும் எழுத ஆரம்பிச்சிட்டீங்க? இன்னும் எவ்வளவு செலவு பாக்கி இருக்கே. வெடி வாங்கணும், ட்ரெஸ் வாங்கணும், எவ்வளவு விஷயம் இருக்கே மாமா.
ஆமாண்டா ஆமாண்டா ஆமாண்டா. உனக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சா?
அதெல்லாம் செய்யறதுக்கு எனக்கு யார் மாமா இருக்கா? அப்பாவா அம்மாவா? எல்லாம் என்ன தனியா விட்டுட்டு போயிட்டாங்களே.
விட்றா விட்றா விட்றா, தெரியாம கேட்டுட்டேன். உனக்கும் சேர்த்தாண்டா ட்ரெஸ் எடுத்திருக்கேன், ஒன்னும் கவலைப்படாதடா, நாங்க இருக்கோம்டா உனக்கு எல்லாத்துக்கும்.
ஆமா மாமா, அப்பா அம்மா இல்லாத இப்பதான் ரொம்ப நினைச்சா வருத்தமா இருக்கு. அவங்க இருக்கும்போது அந்த அருமை தெரியவே இல்லை. சரி மாமா, அதெல்லாம் விடுங்க. அத்தை குட்டில எங்க போயிருக்காங்க?
எல்லாம் உள்ள பலகாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்தா அதோ குட்டியா வந்துட்டால.
என்ன மாமா, வழக்கமா வருஷ வருஷம் இந்த டைம் முதியோர் இல்லத்துக்கு போய் தாத்தா பாட்டிக்கும் மத்தவங்களுக்கும் Dress, வெடி, நிறைய கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுப்பீங்களே, இந்த முறை போலையா?
போகணும்ப்பா, நாளைக்கு தான் போகணும்.
அப்பா அப்பா, தாத்தா பாட்டி வீட்ல இருக்கும்போது எவ்ளோ ஜாலியா தீபாவளி கொண்டாடுவோம். காலையில எண்ணெய் தேய்ச்சி விடுவாங்க, அவங்க கையால புது ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, அவங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிப்போம். போங்கப்பா, இப்போ போர் அடிக்குதுப்பா, அவங்கள பார்க்கணும் போலே இருக்குப்பா. இந்த வருஷம் தாத்தா பாட்டியோட அங்க போய் தீபாவளி கொண்டாடுவோமாப்பா? ப்ளீஸ்பா, ப்ளீஸ்பா.
ஏங்க, அவன் சொல்றதும் கரெக்டு தான். எத்தனை வருஷம்தான் நீங்க மட்டுமே போய் பலகாரத்தையும் துணிமணியும் கொடுத்துட்டு வருவீங்க? எங்களுக்கும் அத்தை மாமாவை பார்க்கணும்னு ஆசையா இருக்காதா? நாம எல்லாருமே போலாங்க, அங்க போய் கொண்டாடலாங்க.
எல்லாம் முடிவு பண்ணிட்டீங்க. சரி சரி, எல்லாரும் நாளைக்கு இனிப்பு புது துணி புத்தாடை எடுத்துக்கிட்டு கிளம்புங்க. நம்ம எல்லாம் அன்னை இல்லத்திலேயே தீபாவளியை கொண்டாடுவோம் இந்த வருஷம்.
ஐயா சூப்பர், ஜாலி ஜாலி.
தர்ஷிகா, தாத்தா பாட்டி பார்க்க போக அவ்வளோ சந்தோஷமா? ஒரே ஜாலி தான். சரி, சீக்கிரம் போய் ரெடியாக பார்க்கும். ஓடு செல்லம், சீக்கிரம் கிளம்பு.
எல்லாம் காரை ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, சீக்கிரம் ஏறுங்க. போயிட்டு இங்க வரணும், நிறைய வேலை இருக்கு நமக்கு. வணக்கம் ஃபாதர்.
வாங்க வாங்க, வணக்கம். நல்லது. அப்புறம் உங்களுக்கு என்ன வேணும்?
ஃபாதர், நான் சண்முகம் முத்துலட்சுமியோட பையன். இன்னைக்கு தீபாவளி நாளா, அதான் அம்மா அப்பாவோட நம்ம அன்னை இல்லத்திலேயே குடும்பத்தோட கொண்டாடலாம்னு வந்திருக்கோம்.
அதான் உங்ககிட்ட அனுமதி வாங்கலான்னு.
நல்ல விஷயம், கொண்டாடிடுவோம். அதுக்கு முன்னாடி அவங்க கூட கொஞ்சம் தனியா பேசணும். தப்பா நினைச்சுக்காதீங்க சார். நீங்க காரு, பங்களா, குழந்தை குட்டின்னு சந்தோஷமா வாழ்றீங்க. ஆனா உங்க அம்மா அப்பா இந்த முதியோர் இல்லத்துல நாங்க எவ்வளவு நல்லா கவனிச்சிட்டாலும் அவங்க நினைப்பெல்லாம் உங்களை பத்தியும் உங்க குடும்பத்தை பத்தியும் தான் இருக்குது. நீங்க எது வாங்கி கொடுத்தாலும் உறவுகளோடு இருந்த போது கிடைக்கிற சுகம் கிடைக்காது சார். இவங்களும் ஒரு காலத்துல நல்லா வாழ்ந்தவங்க தான். இப்ப வயசாயிடுச்சு. நாளைக்கு நமக்கும் வயசாகும் போது நம்ம குழந்தை இப்படி செஞ்சா மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நல்லதோ கெட்டதோ நம்ம அம்மா அப்பா நம்ம கூட இருக்கிற மாதிரி இருக்காது சார். நாம எல்லாம் படிச்சவங்க, அவங்க தான் நம்மளை படிக்க வச்சாங்க. நம்மளே இப்படி செய்யலாமா சார்?
மன்னிச்சுக்கோங்க சார், நான் செஞ்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் உணர்றேன் சார். நான் அம்மா அப்பாவை இப்பவே வீட்டுக்கு அழைச்சிட்டு போறேன். இவ்வளவு நாளா தனி கொடுத்தனம் தான் நாகரிகம் நினைச்சுக்கிட்டு இருந்த எனக்கு பணம் சுகத்தை விட உறவுகள் தான் முக்கியம்னு எனக்கு புரிய வச்சிட்டீங்க. ரொம்ப நன்றி சார். இது மாதிரி தவறு இனிமே செய்ய மாட்டேன் ஃபாதர். ரொம்ப நன்றி ஃபாதர்.
ரொம்ப நல்லது, எல்லாம் நல்லாவே நடக்கும்.
அத்தை மாமா கிளம்புங்க, நம்ம வீட்டுல போய் தீபாவளி கொண்டாடலாம்.
ஐயா, தாத்தா பாட்டி வீட்டுக்கு வராங்களே.
ஃபாதர், ரொம்ப நன்றி ஃபாதர். நீங்க எங்களை குடும்பத்தோட சேர்த்து வச்சிட்டீங்க ஃபாதர். நாங்க இங்க இருந்த வேலையில எங்களை உங்களை பெற்ற தாய் தகப்பனை போல பார்த்து கொண்டீங்க ஃபாதர். இந்த உதவியை நாங்கள் உயிர் உள்ளவரை மறக்க மாட்டோம் ஃபாதர், மறக்க மாட்டோம் ஃபாதர். நாங்க போயிட்டு வரோம் ஃபாதர்.
ஐயா ஃபாதர் ஐயா, என் மக மருமகளை பேசிக்கிட்ட பேசி அவங்கள மனசை மாத்த வச்சு இந்த வயசான காலத்திலயோ எங்க எல்லாரோடையும் என்ன சேர வச்சிட்டீங்க ஐயா. மனமார்ந்த நன்றி ஐயா. போயிட்டு வரட்டுங்களா? இருந்தாலும் இவ்வளவு நல்ல ஆதரவு கொடுத்தீங்க. உங்களை விட்டுட்டு போறதுக்குன்னு கஷ்டமா இருக்குங்க ஐயா. என் பேரை பேத்தின்னு பார்க்கணும். போயிட்டு வரேங்க ஐயா. நன்றி ஐயா.
டேய் சேகர், நீ எங்கடா இங்க வர்ற?
அதுவா, எங்க அம்மா இந்த ஹோம்ல தான்டா இருக்கிறாங்க. வருஷா வருஷம் வந்து ஸ்வீட்டும் ட்ரெஸ்ஸும் வாங்கி கொடுத்துட்டு போவேன். ஆமா, நீ எங்க இங்க?
எங்க அம்மாவும் அப்பாவும் இத்தனை நாளா இங்க தாண்டா இருந்தாங்க. உன்ன மாதிரி இனிப்பும் ட்ரெஸ்ஸும் எடுத்து கொடுத்துட்டு போகலாம்னு தான் வந்தேன். ஃபாதர் தனியா கூப்பிட்டு நிறைய சொன்னார். அப்புறம் தான் தெரிஞ்சது நம்ம பிள்ளைக்கு தாத்தா பாட்டி கண்டிப்பா கூட இருக்கணும். அதான் வீட்டுக்கு அழைச்சிட்டு போலாம்னு வந்திருக்கேன். சரி சரி, நீ என்ன நினைச்சிட்டே இருக்க, திங்க் பண்ணிட்டு இருக்க?
ஆமாண்டா, நானும் முடிவு எடுத்துட்டேன். எங்கள் அம்மாவை இந்த ஹோம்லேருந்து கூட்டிகிட்டு போய் இந்த வட்ட தீபாவளியை சிறப்பாக கொண்டாட போகிறேன்டா. உன்னை பார்த்ததுல ஒரு நல்லது நடந்திருக்குடா. என் புத்தியை மாத்தினதுக்கு ரொம்ப நன்றிடா. கண்டிப்பா ஒரு நாள் அம்மா அப்பாவை கூட்டிட்டு வீட்டுக்கு வா.
அப்பா, நன்றியை எனக்கு சொல்லாத, நம்ம சாமியார் இருக்கார் பாரு, அவருக்கு சொல்லு. அவர் தான் நம்ம மனச மாத்தி குடும்பத்தோட சேர்த்து வச்சவர். அவர் மட்டும் இல்லாம இருந்தா தனித்தனியா வாழ்ந்து உறவுகளோட வலிமை உறவுகளோட அருமை தெரியாமையே இப்படியே பிரிஞ்சே வாழ்ந்து நம்ம காலமெல்லாம் அழிஞ்சு போயிருப்போம். அவர் தான் நம்மளை சேர்த்து வச்சவர். நன்றியே அவருக்கு சொல்லுங்க. சரி சரி, வீட்டுல போயிட்டு தீபாவளி எல்லாரும் கொண்டாடுவோமா? சந்தோஷமா கொண்டாடுவோமா? சரி, சந்தோஷம், நன்றி. எல்லாரும் போய் அவங்கவுங்க வீட்டுல சந்தோஷமா தீபாவளியை கொண்டாடுங்க.
இதில் பங்கு பெற்றோர் குடும்பத் தலைவனாக
தவப்புதல்வன் சசிகுமார்,
குடும்பத் தலைவியாக குடும்பத் தலைவியின் தம்பியாக, குழந்தையாக
முக்கணி, அரவிந்த், அனுகீர்த்தனா,
நண்பனாக,
மகாலிங்கம், ஜோதி வெங்கடேசன்,
பாட்டியாக, தாத்தாவாக,
கத்தார் முருகன்,
பாதிரியாராக, கதையாக்கம்
சாமி, தவப்புதல்வன் சசிகுமார்,
கதை எடிட்டிங், பின்னணி இசை.
ஆனி, டிஜே தினேஷ். உறவுக்கு கை கொடுப்போம்.